தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக இளைஞரணி பிரமுகருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வருகிற ஜூலை மாதம் தமிழ்நாட்டை சார்ந்த 6 ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கு பதவிக்காலம் முடிவடைகிறது. புதிதாக 6 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். 4 பேர் தேர்வு செய்யக்கூடிய பலம் திமுகவுக்கு உள்ளது. அதில் ஒரு தொகுதி மக்கள் நீதி மய்யம் அல்லது மதிமுகவுக்கு கொடுக்கப்பட உள்ளது. மீதி 3 இடங்களில் திமுக போட்டியிடுகிறது. அந்த வேட்பாளர்கள் யார் என்ற கேள்வி எழுந்தது. தமிழக துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் திமுக இளைஞரணி பிரமுகர் ஒருவருடைய பெயரை பரிந்துரை செய்துள்ளார். ஆம், தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜோயல் என்பவரை உதயநிதி பரிந்துரை செய்துள்ளார். அவர் தற்பொழுது திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளராக உள்ளார். முன்பு மதிமுகவில் இருந்தார். மதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர். தற்பொழுது கீதா ஜீவனுக்கு எதிராக தூத்துக்குடியில் அரசியல் செய்து வருகிறார். அவர் ராஜ்யசபா எம்பி ஆக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கீதா ஜீவனுடைய ஆட்டத்தை அடக்கி வைப்பதற்காகவும் அவங்களுடைய குடும்பத்து அரசியலை முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவும் ஜோயல் கொம்பு சீவி விடப்படுகிறார். ஜோயலுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட உள்ளது. திமுக இளைஞரணி பிரமுகர் ஜோயல் ராஜ்யசபா எம்பி ஆகிறார். இது கீதா ஜீவன் குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தூத்துக்குடி மாவட்ட திமுக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுத்துள்ளது.